சாப்பிடாமலே எல்லாரும் இருந்துட்டு இருக்கிறதுனால நான் வந்து விரிவாக பேசலை, சுருக்கமாக பேசிடலாம் அப்படின்றது தான் என்னுடைய. இப்போ மணி வந்து கிட்டத்தட்ட எட்டு எட்டுக்கு எட்டு தாண்டிடுச்சு. முதல்ல வந்து இந்த நிகழ்ச்சியை ஒருங்கிணைச்சு நடத்தி நடத்திட்டு இருக்க நேரு நகர் மனை உரிமையாளர்கள் சங்கம் நடத்திட்டு இருக்கக்கூடிய ஒருங்கிணைத்து நடத்திருக்கக்கூடிய பாபு சார் அவர்களுக்கு நன்றி. இந்த மாதிரி ஒரு நிகழ்வு வந்து தலைவர், செயலாளர், பொருளாளர் பொருளாளர் சங்க உறுப்பினர்கள் எல்லாருக்கும் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இது என்னன்னா, என்ன ஏன் இது முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு நிகழ்ச்சியா இருக்கு அப்படின்றதையும் நான் பதிவு பண்ண விரும்புறேன். உலகம் முழுக்க வந்து சர்வதேச முதியோர் தினத்தை வந்து அக்டோபர் ஒன்றாம் தேதி கொண்டாடுறாங்க. நாடு முழுக்க இன்னைக்கு கொண்டாடி இருக்கலாம். ஆனா இது முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு நிகழ்ச்சி. எல்லா ஊர்லேயும், எல்லா கிராமங்கள்லையும், எல்லா தெருக்கள்லையும் இருக்கக்கூடிய வயது முதிர்ந்தவர்களை நாம் அழைச்சு அவங்களுடைய முக்கியத்துவத்தையும் எதற்காக அவங்க வந்து முக்கியமானவர்கள் தெரியப்படுத்தணும், அவங்களை மரியாதை செலுத்தக்கூடிய அதே சமயம் இந்த சமூகத்தில் ஒரு அங்கமாக இருக்கக்கூடிய அவங்கள நாம் அந்த முக்கியத்துவத்தை அவங்களுக்கு கொடுத்து மதித்து அவங்கள கண்ணியத்தோடு எப்படி வாழறது, இதெல்லாம் வந்து நம்ம ஜானகி அம்மாவும் ரமணி அம்மாவும் ரமணி அம்மாவும் பேசுகிற ரெண்டு விஷயங்கள் தான் நான் வந்து அதுலேருந்து நான் சில விஷயங்களை பேசலான்னு இருக்கேன். எங்களையும் மதித்து நீங்கள் கூப்பிட்டு இந்த நிகழ்ச்சியை நடத்துறீங்க அப்படின்னு வந்து ஜானகி அம்மா சொல்லி அது எங்களுக்கு மகிழ்ச்சியாக இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த விஷயம் வந்து முக்கியமான விஷயம். அதே மாதிரி அவங்க சொன்ன விஷயம், நான் ரெண்டு மூணு விஷயங்கள் இங்கே பதிவு பண்ணலான்னு இருக்கிறேன். முதல்ல வந்து இளைஞர்கள் வந்திருக்கிறாங்க, மாணவர்கள் இருக்கிறாங்க, சிறுவர்கள் இருக்கிறாங்க. அவங்ககிட்ட ஒரு கேள்வி. இந்த கேள்வி வந்து ஒரே ஒரு கேள்வி கேட்குறேன். வயதானவர்கள் சமூகத்துக்கு தேவையில்லைன்னு நான் சொல்றேன், தேவையில்லை அப்படின்னு பதிவு பண்றேன். நீங்க வந்து இதை வந்து ஒத்துக்கிறீங்களா இல்ல மறுக்கிறீங்களா? வயதானவங்களே தேவையில்லை இந்த சமூகத்துல, சமூகத்துக்கு தேவையில்லை, அவங்க தேவையே இல்லை. ஏன் ஏன் தேவை அப்படின்ற ஒரு கேள்வி வருது. ஸோ நாமும் வயசானவங்களும் ஆவோம், அப்போ அந்த பிரச்சனையை சந்திக்கிறதுனால இப்போ தேவைன்னு சொல்லிட்டா நம்ம வந்து நம்மளை ஒதுக்க மாட்டாங்க அப்படின்ற ஒரு விஷயம் மட்டும் போதுமா, இல்லை வேற சில விஷயங்கள் அதில் இருக்கா? ஏன் வந்து வயசானவங்க இந்த சமூகத்துக்கு தேவை? சொல்லு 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 சொல்லு. அடுத்த தலைமுறையை நாம வந்து வழிநடத்துவதற்கும் கொண்டு செல்வதற்கும் அவர்கள் முக்கியமானவர்கள் அப்படின்னு பதிவு பண்ணிருக்காங்க. மிக முக்கியமான விஷயம். ரமணி அம்மா சொன்ன ஒரு விஷயம் வந்து இதுல இந்த கேள்வியில இருக்கு. ரமணி அம்மா சொன்னது வந்து வயசாயிடுச்சு, வயசானாலும் நாம எங்க இருந்து வந்தோம் அப்படின்றத நம்ம நினைச்சு பார்க்கணும். தாய் மரத்துல இருந்து தான் நாம வந்து திரும்ப அந்த விதையிலிருந்து, இப்ப தாய் மரத்துக்கு முன்னாடி ஒரு தாய் மரம் இருக்கும், அதுக்கு முன்னாடி ஒரு தாய், அந்த தொடர்ச்சியா வந்துட்டு அந்த தொடர்ச்சியில இருந்து தான் நாம இங்க நிக்கிறோம். நாம என்ன நினைச்சுக்கிறோம், நாம வந்து இவங்கெல்லாம் ஒதுக்கி விட்டுட்டு நம்ம தனியாவே இந்த சுயம்புவா தானாவே முளைச்சு வந்துடணும், நம்ம அவங்க எதுவும் தேவையில்லை அப்படின்னு நினைச்சுக்கிறோம்.
ஒரு ஆப்பிரிக்க பழமொழி இருக்கு. அது என்ன சொல்லுதுன்னா, ஒரு வயதானவர் இறந்து விட்டால் ஒரு நூலகமே எரிந்து சாம்பலாகி விடுகிறது. லைப்ரரி, ஒரு லைப்ரரி எரிஞ்சு சாம்பல் ஆயிடுச்சு, வயசானவங்க ஒருத்தர் இறந்துட்டாங்க. இது ஒரு ஆப்பிரிக்க பழமொழி. அப்ப அந்த நூலகத்துக்கு எதுக்கு போறோம்? அப்ப எல்லா விதமான விஷயங்களும் அனுபவங்களும், மற்றவர்களுடைய அனுபவங்கள், வாழ்க்கையை எப்படி நம்ம சந்திக்கிறது, பிரச்சனைகளை சந்திச்சா எப்படி நம்ம வந்து அதுல இருந்து மீண்டு வெளியில வர்றது, இவ்வளோ விஷயங்கள், அறிவு சார்ந்த பல விஷயங்கள் நூலகத்தில் இருக்கக்கூடிய புத்தகங்கள்ல இருக்கும். ஒரு வயதானவர் இறந்து விட்டால் ஒரு நூலகமே எரிந்து சாம்பலாகி விடுகிறதுன்றது ஆப்பிரிக்க நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு மிக முக்கியமான பழமொழி. அப்போ வயசானவங்களை சாதாரணமான விஷயங்களா நாம வந்து கடந்து போயிட்டு இருக்கிறோம். இந்த சமூகத்துல நம்ம சும்மா சர்வசாதாரணமா அவங்கள கடந்து போயிட்டு இருக்கிற சூழ்நிலை இன்னைக்கு இருக்கு. அதை யாரும் வந்துட்டு இல்லைன்னா மறுக்க முடியாது இல்லையா? அப்ப அதே மாதிரி ஒரு சின்ன கதை, இது வயசானவங்களுக்கு எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும், சிறுவர்கள் இருக்கிறதுனால நான் கேட்ட இந்த கதையை அந்த கதையையும் சொல்லலாம்னு இருக்குன்னு நினைக்கிறேன். ஒரு ஊர்ல ஒரு ஒரு நாடு ஒரு நாடு இருந்தது. அந்த நாட்டுல ஒரு ராஜா இருந்தார். அந்த நாட்டுல திடீர்னு பஞ்சம் வந்துருச்சு. உடனே ராஜா வந்து பஞ்சத்தை எப்படி வந்து தீர்க்கிறதுன்னு தெரியல. உடனே ஒரு ஆலோசனை கூட்டம் நடத்துறாரு. அமைச்சர்கள்லாம் என்ன சொல்றாங்க, வயசானவங்கெல்லாம் இந்த நாட்டுக்கு தேவையில்லை, பஞ்சத்தை தீர்ப்பதற்கு ஒரே வழி வயதானவர்களை எல்லாம் நாம ஒவ்வொருத்தரா கொன்னுடலாம், அப்போ நாட்டில் இருக்கிற ஜனத்தொகை குறைஞ்சிடும், அப்படி நம்ம பஞ்சத்தை தீர்த்திடலாம்னு சொல்லிட்டு அறிவிப்பு செஞ்சிடறாரு. ஸோ அப்ப கூட்டத்தில் முடிவாயிடுது. அந்த ராஜா வந்து என்ன பண்றாரு, அறிவிப்பு அறிவிச்சிடுறாரு. அதனால அந்த ஊர்ல இருக்கக்கூடிய எல்லா வயசானவங்களையும் தேடி கண்டுபிடிச்சு ஒவ்வொருத்தரையா கொன்னுகிட்டே வர்றாங்க. ஆனா அந்த ஊர்ல இருக்கக்கூடிய ஒரே ஒரு இளைஞர், அவர் வந்து ஒரு நிலம் வச்சிருக்கிறார். அந்த பஞ்சம் வந்த அந்த சூழல்ல கூட அவர் வச்சிருக்க நிலம் மட்டும் விவசாயம் பண்றாரு, வளமா இருக்குது அப்படின்ற செய்தி வந்து அந்த ராஜாவுக்கு போகுது. அப்ப அந்த ராஜாவுக்கு போன உடனே ராஜா தகவல் வந்த உடனே அந்த ஆளை கூட்டிட்டு வர சொல்றாரு, அந்த இளைஞரை கூட்டிட்டு வர சொல்றாரு. எப்படிப்பா நீ மட்டும் வந்து இந்த மாதிரி வச்சிருக்கிற, உன்னால எப்படி முடியுதுன்ன உடனே அந்த இளைஞர் வந்து பயந்து போய் அதுக்கப்புறம் சொல்ல சொல்ல முடியாத சூழ்நிலையை சொல்றாரு. அவர் மட்டும் அவருடைய அப்பாவை வந்து அந்த பூட்டி வச்சு மறைச்சு வச்சிருக்கிறாரு. அந்த அப்பா கொடுத்த தகவல், அவர் கொடுத்த அறிவு, அவர் எப்படி இந்த விஷயத்துல விவசாயம் பண்ணணும், எப்படி இந்த பிரச்சனையில இருந்து வெளியில வரணும்ன்ற அந்த விஷயத்தை அந்த அவர் பையன் கிட்ட சொன்னதுனால அவர் நிலம் மட்டும் அந்த நாட்டுல வளமா இருக்குது அப்படின்ற விஷயத்தை ராஜா புரிஞ்சுக்கிறார். அப்ப இது வந்து இந்த கதை இந்த சமூகத்தில் ஒவ்வொரு காலகட்டத்திலையும் பிரச்சனைகள் வரும்பொழுது, சிக்கல்கள் வரும்பொழுது வயதானவர்கள் தேவையில்லைன்றது காலங்காலமா இருந்துகிட்டு இருந்தது. அப்ப இல்ல அவங்க தேவை அப்படின்றதுக்கு ஒரு கதையும் வருது.
இல்லையா? இப்ப இந்த சர்வதேச முதியோர் தினத்தையும் வந்து கடந்த இருபத்தி நாலு வருஷமா கொண்டாடிட்டு இருக்கிறாங்க. முதியவர்கள் முக்கியத்துவம் வாய்ந்தவர்கள், அவர்களை நம்ம எப்படி நடத்தணும், இந்த வருஷத்துல அவங்களுக்கான இந்த வருஷத்துக்கு ஒவ்வொரு வருஷத்துக்கும் என்ன பொருள்ல நடத்தணும், என்ன செய்தியை கொடுக்கணும் உலகத்துக்கு அப்படின்ற தெரியப்படுத்துறதுல என்னன்னா, வயது வயது முதிர்ச்சியை வந்து நாம கண்ணியத்தோடு அணுகுதல். எப்படி வந்து அவங்க வயது முதிர்ந்தவர்களை நாம வந்து கண்ணியத்தோடு அணுகணும், அவங்கள வந்து அவங்களுக்கு இருக்கக்கூடிய சமூக தொடர்புகளை வந்து வலுப்படுத்தணும். சமூக தொடர்புகளே இல்லாம போயிடுது, வீடு வந்து வேற விதமா மாறுது, எல்லாரும் வேலைக்கு போயிடுறாங்க, தனி குடித்தனம் போறாங்க, தனித்தனியா ஆயிடுறாங்க, வயசானவங்களுக்கு தொடர்புகளே இல்லாம மாறுது கொரோனாக்கு அப்புறம் இருக்கக்கூடிய காலகட்டம். இப்ப அவங்க தொடர்புகளை வலுப்படுத்தணும்.